வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். சென்டம் ஆப்லேருந்து டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, UPSC prelims comes mains and TNPSC group 1 prelims comes மெயின்ஸ்க்கு use ஆகும். இதோ இப்போ குரூப் 2 எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சிருக்கு. குரூப் 2க்கு மெயின்ஸுக்கு யூஸ் ஆகிற அளவுக்கு நாங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். At the same time RRB and SSC எக்ஸாம்க்கு ஆல்சோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தீபாவளி வரப்போகுது, இன்னொரு 4 நாள் தான் இருக்குது. அடுத்த திங்கக்கிழமை மீன்ஸ் 20, ஓகேவா? அக்டோபர் 20, இன்றைக்கி அக்டோபர் 16, ஓகேவா? இன்னும் 4 நாளில் தீபாவளி முடிஞ்சு என்ன ஒரு உங்களுக்கு அறிவிப்பு வரப்போகுது அப்படின்னா, NTPC exam அறிவிப்பு வரப்போகுது. கிட்டத்தட்ட 8000 போஸ்ட்டுக்கு மேலே வரப்போகுது. ஸோ ஒரு நல்ல நியூஸு. தீபாவளியை சிறப்பாக கொண்டாடிட்டு நம்ம இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு நீங்கள் சென்டம் ஆப்லேருந்து கிளாஸஸும் எடுக்க போகிறோம், டெஸ்ட் பேட்சஸ் போட போகிறோம். நீங்கள் இந்த கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபிகேஷன் தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி அக்டோபர் 16 2025க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். மொத்தம் 16 கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின், டைம்ஸ் உயர்கல்வி. ஓகேவா? அது என்ன டைம்ஸ் உயர்கல்வி அப்படின்னா, தீக்குங்கிற மீனிங்கு டைம்ஸ் ஹையர் எஜுகேஷன். ஓகேவா? தீனாலே டைம்ஸ் ஹையர் எஜுகேஷன். ஓகேவா? THE times higher education உலக பல்கலைக்கழக தரவரிசை 2026இல் எந்த பல்கலைக்கழகம் முதலிடத்துல இருக்கு? The world university ranking 2026 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யூனிவர்சிட்டி ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் தீல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. University of Oxford, university of Oxford. ஓகேவா? ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் the world university ranking 2026இல் first இடத்துல இருக்கு. இந்த டைம்ஸு the higher education உலக பல்கலைக்கழக தரவரிசையில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் தொடர்ந்து 10வது ஆண்டாக தனது முதலிடத்தை தக்க வச்சிருக்கு. எத்தனை வருஷம்? 10வது ஆண்டாக. ஓகேவா? அதே நேரத்தில் 21 2201 250 வரிசையில் இடம் பிடித்த பெங்களூருவின் இந்திய அறிவியல் நிறுவனம் இந்தியாவில் சிறந்த நிறுவனமாகவும், இந்தியாவில் எது சிறந்த நிறுவனம், சிறந்த கல்வி நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸு. இதை டாடா குழுமம் ஆரம்பிச்சது. இதற்கிடையே உலகளாவிய கல்வி தர தெரிவு நிலையில ஒரு பெரிய குறிக்கிற வகையில் என்ன அப்படின்னா, இந்தியா இரண்டாவது அதிக பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட நாடாக உருவெடுத்திருக்குது. இந்த இதில் இந்த இண்டெக்ஸில் அதாவது தரவரிசையில் யார் வந்து அதிக யூனிவர்சிட்டி வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில இருந்தால் அதிக யூனிவர்சிட்டி வந்திருக்கு. ஓகேவா? பட்டியலில் 128 நிறுவனங்கள் உள்ளன. 2016இல் 19 மட்டுமே இருந்த இதில் அமெரிக்காவிற்கு 171 பின்னால் 128 நம்ம இருக்கிறோம். ஓகே, அதை தெரிஞ்சுக்குங்க. உலகில் முதல் 3 பல்கலைக்கழகங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் 1, அப்புறம் மாசாசுட்டேஸ் தொழில்நுட்ப நிறுவனம் MITன்னு சொல்லுவாங்க, ஐக்கிய அமெரிக்காவில் இருக்கு, அது அது இரண்டாவது இடம். அப்புறம் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம், இது மூன்றாவது இடம். ஓகேவா? பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம் இது ஐக்கிய இது வந்து மூன்றாவது இடம். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ரெண்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் இருக்கு. ஒன்று வந்து எங்க இருக்குன்னா யுனைடெட் கிங்டத்துல இருக்கு. இந்த ஆக்ஸ்போர்டு வந்து யுனைடெட் கிங்டத்துல இருக்கு. ஓகேவா? ஆக்ஸ்போர்டு வந்து யுனைடெட் கிங்டத்துல இருக்கு. எந்த நாட்டின் அதிபர் லாய் சிங் டே நாட்டிற்காக டி டோம் வான் பாதுகாப்பு அமைப்பை நிர்மாணிப்பதாக அறிவித்தார்? ஓகேவா? இந்த which country president Lai Ching Te announced the construction the dome air defence system for the country அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து தாய்வான். ஓகேவா? தாய்வான் தான். எந்த நாட்டின் அதிபர் லாய் சிங் டே நாட்டிற்காக டி டோம் வான் பாதுகாப்பு அமைப்பை நிர்மாணிப்பதாக அறிவித்தார் அப்படின்னா தாய்வான் நாட்டை சேர்ந்தவர். தாய்வானோட பிரசிடென்ட் யார் அப்படின்னா லாய் சிங் டே. அவர் தான் வந்து இந்த மல்டி லேயர்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை டி டோம்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து அவர் அறிவிச்சிருக்கிறாரு. ஓகேவா? தைவானின் ஜனாதிபதி லாய் சிங் டே நாட்டிற்காக ஒரு பாதுகாப்பு கேடயத்தை உருவாக்க டி டோம் எனப்படும் புதிய பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பு கட்டமைப்பை உருவாக்க நிற்கிறார். ஓகேவா? தனது தேசிய தின உரையில் டி டோம் பல அடுக்கு பாதுகாப்பு உயர்மட்ட அடையாளத்தை பயனுள்ள இதில் வந்து இதை அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த டி டோம் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா இஸ்ரேலோட அயன் டோமுக்கு ஈக்குவலாக உள்ளது. ஓகேவா? ஸோ அதனால D dome is equal to iron dome. So iron டோமோட சாதக பாதகங்கள் அதோட வேலைகளை நம்ம இந்த இஸ்ரேலும் ஈரானுக்கும் உள்ள அந்த போர்லேயும் நம்ம அயன் டோமோட இதை பார்த்தோம், நம்ம டிவியில் பார்த்துருப்போம். அதே மாதிரி சேம் உள்ளதான் இந்த டி டோம். ஓகேவா? தைவானோட தலைநகரம் தைபே நகரம். நாணயம் புதிய தைவான் டாலரு. ஜனாதிபதி லாய் சிங் தே. ஓகேவா? லாய் சிங் தே. தைவான் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸு, சைனாக்கு கீழே இருக்கு. ஓகேவா? சைனாக்கு ஹாங்காங்கு, சைனா, இந்த சவுத் கொரியாலாம் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் தான் இருக்கு. ஈஸ்ட் சைனா சீக்கும் சவுத் சைனா சீக்கும் நடுவில் ஒரு என்னதுன்னா ஒரு ஏதாவது சைனா இருக்கு அப்படின்னா பிலிப்பைன்ஸ் இங்கே இருக்குன்னா இங்கே ஒரு தீவு. ஓகேவா? இந்த இடத்துல சவுத் கொரியா இருக்கு. இதுதான் தைவான். ஓகே, தைவான் இதோட தலைநகரம் தான் தைப்பை நகரம். ஓகேவா? புரிஞ்சுக்குங்க. மேலே சவுத் சைனா சி, கீழே வந்து கீழே சவுத் சைனா சி, மேலே ஈஸ்ட் சைனா சி இருக்கு. ஸோ இதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்தது மூன்றாவது கொஸ்டின். இந்திய ரிசர்வ் வங்கியில் செயல் இயக்குனராக பொறுப்பேற்றவர் யார்? செயல் இயக்குனராக பொறுப்பேற்றிருக்கார் யார் அப்படின்னா சோனாலி சென்குப்தா. ஓகேவா? சோனாலி சென்குப்தா.
எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக ஆர்பிஐயில் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ RBI grade B exam announce பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. டேரெக்டாக வந்து அதோட இது என்னென்னா டெபுட்டி கவர்னர் வரைக்கும் போகலாம். ஸோ இருக்கிற கவர்மெண்ட் ஜாப்லேயே அதிக சம்பளம் கொடுக்குற ஒரே ஃபர்ஸ்ட் இது எதுனா RBI grade B 2. Okay, RBI grade B தான். சோனாலி சென்குப்தா அக்டோபர் 9, 2025 முதல் ரிசர்வ் வங்கியில் நிர்வாக இயக்குநராக, எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஓகேவா? நிர்வாக இயக்குநராக. முன்னதாக அவர் வந்து ரிசர்வ் வங்கியின் பெங்களூரு அது அதிகாரியில் கர்நாடகாவிற்கான பிராந்திய இயக்குநராக இருந்தார். அப்புறம் சந்திர முர்மு துணை ஆளுநராக ஷிரீஷ் அவரும் நியமிக்கப்பட்டிருந்தார். இப்போ நிதி சேர்க்கை மற்றும் மேம்பாட்டுத்துறை மற்றும் ஆய்வுத்துறைக்கு தலைமை தாங்குவார். ஓகேவா? So financial inclusion and development டிபார்ட்மெண்ட்டுக்கு, இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இவங்க தலைவராகவும் இருப்பாங்க. எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக அக்டோபர் 9லேருந்து இவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்த கொஷின், நாலாவது கொஷின். நாலாவது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, which country is the host of NATO nuclear deterrence exercise? அதுக்கு பேர் என்ன அப்படின்னா Steadfast Noon 2025. Steadfast 2025, fast noon. ஓகேவா? ஸ்டெட் ஃபாஸ்ட் நூன் எனப்படும் நேட்டோவோட நேஷனல், நேட்டோக்கு என்ன meaning? International National North Atlantic Treaty Organisation. இது ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ். ஓகேவா? தடுப்பு பயிற்சியை நடத்தும் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நெதர்லாந்து. ஓகேவா? நெதர்லாந்து இதை நடத்துகிறாங்க நேட்டோவோட இந்த எக்ஸசைஸை. North Atlantic Treaty Organisation conducts annual nuclear, இது வந்து ஸ்டெட்ஃபாஸ்ட் நூன்ங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிற ஒரு எக்ஸசைஸ் தான் இது. ஓகேவா? என்ன அதோட டெஃபினேஷன் பார்த்துருவோம். நேட்டோ வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு. இது வந்து வருடாந்திர அணுசக்தி தடுப்பு பயிற்சி இது நடத்துது. ஓகேவா? இந்த பயிற்சி நேட்டோவின் அணுசக்தி தடுப்பு தயார் நிலையை சோதிக்கிறதும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் வேறு வேறு ஒரு நேட்டோ நாட்டால் நடத்தப்படுது. ஓகேவா? இந்த வாட்டி நெதர்லாந்து மூலியமாக நடத்தப்பட்டிருக்கு. பங்கேற்கும் பிற தலங்கள்ல இந்த பெல்ஜியம், பிரிட்டனு, அப்புறம் வந்து டென்மார்க்கு, இதெல்லாம் ஃபின்லாந்து, போலாந்து, அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் பிற நாடுகளில் பங்கேற்குது. ஓகேவா? So other participation bases are யார் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. அரௌண்ட் 70 ஏர்கிராஃப்ட்டு, 14 அலைடு நேஷன்ஸும் இதில் கலந்துக்கிறாங்க. ஸோ வழக்கமான மற்றும் இரட்டை திறன் கொண்ட 70 விமானங்கள் மற்றும் 14 நட்பு நாடுகளும் இதில் கலந்துக்கிறாங்க. அதை நோட் பண்ணிக்கங்க. Steadfast Noon 2025.
இது நிறுவப்பட்டது எப்போ அப்படின்னா 4 ஏப்ரல் 1949. தலைமையகம் எங்க இருக்குன்னா பிரசல்ஸ், பெல்ஜியத்தில் இருக்கு. பொதுச் செயலாளர் இப்போதைக்கு யாருக்குன்னா மார்க் ரூட்டுங்கிறவர் இருக்கிறார். நேட்டோ. ஓகே, அடுத்த கொஷின், அஞ்சாவது கொஷின். ஓகே, குடிமை பதிவு முறை அறிக்கையின்படி 2023 ஆண்டில் எந்த மாநிலம் மிக குறைந்த பிறப்பு பாலின விகிதத்தை பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிவில் ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டத்தின் படி ஜார்க்கண்ட் தான் ரொம்ப குறைவா இருக்கு. ஓகேவா? சிவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் படி, சிஸ்டம் படி ஜார்க்கண்ட் வந்து ரொம்ப குறைவான ஜெண்டர் இம்பேலன்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா ஜார்க்கண்ட். ஓகேவா? அருணாச்சல பிரதேஷ் 1055, இதுல வந்து ஜார்க்கண்ட் எத்தனாவது இடத்துல இருக்கு பாருங்க. ஓகேவா? இதுல வந்து ஜார்க்கண்ட் தான் கம்மி இருக்கு செக்ஸ் ரேஷியோல. இந்தியா ரிஜிஸ்டர்டு 2.52 கோடி பர்த் வந்து 2023 இருக்கு. ஓகேவா? 2.32 லட்சம் சிவில் ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் படி. வாங்க இதோட டெஃபினேஷன்ஸ் என்னன்னு பார்த்துருவோம். இந்தியா 2021ஆம் ஆண்டுல 2.52 கோடி பிறப்புகளை பதிவு செய்திருக்கு. 2022 விட 2.32 லட்சம் இது குறைவு. ஓகேவா? சிவில் பதிவு முறைப்படி இந்தியா முக்கிய புள்ளி விவரங்களில் இதுவும் ஒன்று. இந்திய பதிவாளர் ஜெனரல், ஓகேவா? இந்திய பதிவாளர் ஜெனரல் யார் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஆஃப் இந்தியா வந்து இந்த டோட்டல் டெத்து 2023ஆம் ஆண்டுல பதிவு செய்யப்பட்ட மொத்த இறப்புகள் 86.6 லட்சம் பேர். 2022 86.5 லட்சத்தை விட சற்று அதிகம் இது. ஓகேவா? அதே மாதிரி 2022-23ஆம் ஆண்டுல இறப்புகளில் பெரிய அதிகரிப்பு எதுவும் ஏற்படல. இருந்த போதிலும் மே 5, 2025 நிலவரப்படி கோவிட்-19 இறப்புகள் மொத்தம் 5,33,00,066 இருந்திருக்கு. ஸோ இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப மிக குறைந்த பாலின விகிதம் 899 அருணாச்சல பிரதேச அதிகபட்சமாக அருணாச்சல பிரதேசத்தில், அது மட்டும் இல்லாமல் குறைவாக வந்து ஜார்க்கண்ட்லேயும் இருக்குது. இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, 2023 பதிவு செய்யப்பட்ட மொத்த பிறப்புகளில் 74% மருத்துவமனை பிறப்புகளாகவும் 5 மாநிலங்கள் 80.90% பதிவை பதிவு செய்திருக்கு. 14 மாநிலங்கள் பதிவை பதிவு செய்திருக்கு. ஓகே, அடுத்து கோமதி நதியை புத்துயிர் பெற உத்தரப்பிரதேச அரசு தொடங்கிய திட்டத்தோட பெயர் என்ன? இந்த கோமதி ரிவர் இருக்கு இல்லைங்களா, launch by Uttar Pradesh. Gomti river வந்து கோமதி ரெஜுவனேஷன் மிஷன். ஓகேவா? கோமதி rejuvenation mission.
புத்துணர்ச்சி திட்டம், புத்தாக்க திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யார் அப்படின்னா கோமதி புத்துணர்ச்சி இயக்கத்தை திறந்து வச்சிருக்காரு. அவர் நதி தடையின்றி ஓடுவதை உறுதி செய்வதற்காகவும் இந்த இயக்கம் சேரும் நகர்ப்புற கழிவுகளில் 95% தடுப்பதை நோக்கமாக கொண்டது. ஓகேவா? கோமதி நதி வந்து கங்கை நதியின் துணை நதியாகவும் முழுமையாக உத்தரப்பிரதேசம் வழியாகவும் பாய்கிற ஒரு நதி தான் இது. ஓகே, இது வந்து கும்தி அல்லது கோமதி என்று அழைக்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேச பிலிபிட் மாவட்டத்தில் உள்ள புல்கார் ஜூல் அழைக்கப்படும் கோமதி தாளில் இருந்து உருவாக்கப்படுகிறது. ஓகே, இது ராம்கங்கா சாரதா நதிகளுக்கு இடையிலான பகுதியை வழிகாட்டுகிறது. ஸோ அவ்வளோதான். அடுத்து ஏழாவது கொஷின். ஏழாவது கொஷின் என்ன அப்படின்னா, பேரிடர் முன்னெச்சரிக்கை தளமாக சாச்சட்டை உருவாக்கிய இந்திய நிறுவனம் எது? இது எது அப்படின்னா centre for development of telematics, telematics மேம்பாட்டு மையம். ஓகேவா? Centre for development of telematics. SACHET அப்படிங்கிற மீனிங் என்ன அப்படின்னா national disaster management authority இந்த சாச்செட் ரிடக்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவோட prime minister integrated alert system, அதாவது G20 மூலயமா டர்பனில் நடந்த G20 பேரிடர் அபாய குறைப்பு டிசாஸ்டர் ரிடக்ஷன், ஓகேவா, டிசாஸ்டர் ரிஸ்க் ரிடக்ஷன் G20யில் இந்த சாச்செட் என்பது நிகழ்நேர புவிசார் இலக்கு எச்சரிக்கைகளுக்காக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரிடர் முன்னெச்சரிக்கை தளம் தான் இது. இது தொலைத்தொடர்பு துறையின் கீழ் இது வருது. ஓகேவா? இது வந்து C dot அப்படின்னு சொல்லுவாங்க, centre for development of telematics. அதுக்கப்புறம் காமன் அலர்ட்டிங் போர்ட்டலு, அப்புறம் இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன் யூனியனு. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டகிரேட்டட் மல்டி ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மூலயமா இதை கேப்பை குறைக்கிறதுக்கு தான் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து எட்டாவது வந்து என்ன அப்படின்னா, சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட காம்பி பெல்கிரி எரிமலை எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு? ஸோ கேம்பி ஃபெல்கிரி வல்கனோ எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இத்தாலி நாட்டில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இந்த கேம்பி இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடல் மூலயமா இந்த வந்து கேம்பி ஃபெல்கிரி வல்கனோவை இத்தாலியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹெல்ப்போட இத்தாலியில் அமைந்துள்ள காம்பி ஃபெல்கிரி எரிமலையில் புதிய புவியியல் கட்டமைப்புகளை செயற்கை நுண்ணறிவு மாதிரி வெளிப்படுத்தியிருக்கு. 5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்களை தூண்டக்கூடிய இந்த வளைய பிழை கண்டறியப்பட்டிருக்கு. ஓகேவா? அது என்ன வளைய பிழை அப்படின்னா இந்த ரிங் ஃபால்ட்டுன்னு சொல்லுவாங்க. Ring fault.
ரிங் ஃபால்ட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபெல்கிரியன் ஃபீல்ட்ஸ் என்று அழைக்கப்படும் காம்பி ஃபெல்கிரே இத்தாலியின் நேபிள்ஸ் வளைகுடாவில் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட ஒரு செயலில் ஒரு எரிமலை பகுதியாகவும் இது இருக்கு. ஓகே, இது வந்து Europe and bigger more active the Mount Vesuvius. இத்தாலியோட தலைநகரம் ரோமு. தலைவர் வந்து செர்ஜியோ மெட்ரோலா, பிரதமர் வந்து ஜார்ஜியா மெலானி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சமீபத்தில் NSG national security கார்டின் சிறப்பு செயல்பாட்டு பயிற்சி மையத்திற்கு SOTC எந்த இடத்தில் அடிக்கல் நாட்டினார்? அது என்ன SOTC அப்படின்னா ஸ்பெஷல் ஆபரேஷன் ட்ரைனிங் சென்டர், சிறப்பு ஸ்பெஷல் ஆபரேஷன் ட்ரைனிங் சென்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மானேசர் ஹரியானா, மானேசர் ஹரியானால வந்து கொண்டு வந்திருக்காங்க. மானேசர் ஹரியானால இருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் இதை வந்து அடிக்கல் நாட்டி நேஷனல் செக்யூரிட்டி கார்டு, ஓகேவா, NSGன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபவுண்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க நேஷனல் செக்யூரிட்டி கார்டுக்காக. இது வந்து ஒரு ட்ரைனிங் சென்டர், ஓகேவா, அவங்க கமாண்டோ யூனிட் ட்ரைனிங் சென்டருக்காக இது வந்து அடிக்கல் நாட்டிருக்காங்க, அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக, சிறப்பு பயிற்சி கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் அடுத்த கொஷின், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 11வது கொஷின்ஸ், 10வது கொஷின்ஸ், ஓகேவா. மத்திய நிதி 11வது கொஷின், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 15 அக்டோபர் 2025 அன்று விவசாயிகளின் பயிற்சி மற்றும் பொது வசதி மையத்தை எந்த இடத்துல திறந்து வைத்தார்? ஸோ எந்த இடத்துலனா மெத்தகல் கர்நாடகா, ஓகேவா, கர்நாடகாவில் திறந்து வச்சாரு. மெத்தகல் கர்நாடகாவில் ஓப்பன் பண்ணி வச்சார். என்ன அப்படின்னா இது ஒரு அக்ரிகல்ச்சரல், அதாவது Nirmala Sitharaman inaugurated farmer training and common facility centre, farmer training and common facility centre, common facility சென்டரை ஓப்பன் பண்ணி வச்சாரு. எங்கே அப்படின்னா கர்நாடகாவில், ஓகேவா. இவங்க வந்து இந்த centre establish MP LAD scheme மூலயமா, அதாவது சப்போர்ட் ஆஃப் நபார்டு மூலயமா இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் 12வது கொஸ்டின், கடலுக்கு அடியில் கேபிள் திட்டமான வாட்டர் ஒர்த்திற்கு தரையிறங்கும் தளங்களாக மும்பை மற்றும் விசாகப்பட்டினத்தை எந்த தளங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து which platform has choose Mumbai and Visakhapatnam the landing site for under sea cable project. Water ஒர்த்துன்னு சொல்லுவாங்க, கேபிள் ப்ராஜெக்டான வாட்டர் ஒர்த்து.
எங்கே பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கங்க. இது வந்து ஒரு கேபிள் ப்ராஜெக்ட். ஓகேவா? அண்டர் வாட்டரில் கேபிள் ப்ராஜெக்ட்டு எங்கே அப்படின்னா மெட்டா நிறுவனம் இதை மேற்கொள்ளுது. மெட்டா யாரோடது அப்படின்னா எலான் மஸ்கோடது. ஆஹா, எலான் மஸ்க் இல்லை, Facebook owner, WhatsApp owner Mark Zuckerberg அவரோடது. ஓகேவா? மார்க் ஜூக்கர்பர்க்கோடது. மெட்டா பிளாட்ஃபார்ம்ஸ் அதன் பல பில்லியன் டாலர் கடலுக்கு அடியில் கேபிள் திட்டமான வாட்டர் வர்த்தின் இந்திய கட்டத்திற்கென தரையிறங்கும் தளங்களாக மும்பை, விசாகப்பட்டினத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் வைத்திருக்கும் நிறுவனர் சுமார் $5 மில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தத்தில் இந்த எந்த டெக்னாலஜி வந்து இதில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கூகுள் ஹேஸ் ஆல்சோ பண்ண the Sify for the landing of $400 million இது கொண்டு இருக்காங்க சிஃபி. ஓகேவா? மெட்டா மற்றும் கூகுள் இடையேயான இந்த ஒப்பந்தத்தில் இந்தியாவின் டிஜிட்டல் உள்கட்டமைப்பு பெரிய தரவு நிறுவனங்களாக வளர்ந்து முதலீட்டுகளை மேற்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் கடலுக்கடியில் கேபிள் திட்டம் வாட்டர் ஒர்த்து என்ன அப்படின்னா, இந்த under sea cable project water ஒர்த்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? 50,000 கிலோமீட்டருக்கு நீளமுள்ள இந்த வாட்டர் ஒர்த்து அமெரிக்கா, இந்தியா, பிரேசில் மற்றும் தென்னாப்பிரிக்காவை இணைக்கும் உலகின் மிக நீளமான கடலுக்கு அடியில் கேபிள் அமைப்பு. எந்தெந்த நாடு வாட்டர் ஒர்த் அப்படின்னு கேட்பாங்க. அமெரிக்கா, இந்தியா, பிரேசில், அப்புறம் தென்னாப்பிரிக்கா. ஓகேவா? இது எப்படி படிக்கணும்னா அப்சா, ஆப்சி, ஆப்சின்னு கூட படிக்கலாம். America, Brazil, South Africa, India, ஆப்சின்னு கூட படிக்கலாம். கடலுக்கு அடியில் கேபிள் திட்டம் தான் இந்த வாட்டர் ஒர்த்து. ஹவுதி கிளர்ச்சியாளர் நடவடிக்கைகளுக்கு மத்தியில் கேபிள் சேதத்திற்கான ஒரு இடமாக சமீபத்தில் மாறிய நிலையற்ற செங்கடல் தாழ்வாரத்தை அதன் தெளிவான டபிள்யூ வடிவ பாதை கடந்து செல்லுது. ஓகேவா? இந்த கேபிள் இது வந்து 2030க்குள்ள செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவிற்கு குறிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏஐ உள்கட்டமைப்பிற்காக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சட்ட தேவைகள் காரணமாக தரவு உள்கட்டமைப்பு மெட்டா பரிசீலிக்கலாம். ஓகே. அப்புறம் கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பாபெட் கூகுள் ஏஐ ஹைஃபை எந்த மாநிலத்தில் துவக்கியது? கூகுளோட தாய் நிறுவனமான பேரண்ட் கம்பெனினா Alphabet inaugurated the Google AI hub in which city அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம், ஆந்திர பிரதேஷ்ல. ஓகேவா? விசாகப்பட்டினம் ஆந்திர பிரதேஷ்ல ஆல்பாபெட் நிறுவனம் கூகுள் ஏஐ ஹப்பை அங்கே ஓப்பன் பண்றாங்க. ஓகே, விசாகப்பட்டினத்தில், ஆந்திர பிரதேச விசாகப்பட்டினத்திற்கு கூகுள் ஏஐ ஹப் திறக்கப்பட பிரதமர் மோடி வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. விசாகப்பட்டினம் துறையாக நகரத்தில் நிறுவப்பட்டுள்ள 12 நாடுகள் அமைந்துள்ள கூகுளின் உலகளாவிய ஏஐ மையங்களுக்கு ஒரு பகுதியாகவும் இது இருக்கும். ஓகே, அப்புறம் சமீபத்தில் இந்திய அக்டோபர் 15, 2022 டாக்டர் APJ Abdul கலாமின் எந்த பிறந்த நாளை கொண்டாடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 94வது. அவருக்கு இப்போ வயசு என்ன இருந்திருந்தா அப்படின்னா 94 வயது ஆயிருக்கும். ஓகேவா? 94 அக்டோபர் 15 அப்துல் கலாம் பிறந்த நாள். ஸோ இப்போ 94வது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ஸோ இவரை பற்றின இது பார்த்துருவோம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 15ஆம் தேதி இந்தியாவோட என்ன நாள் அப்படின்னா ஏவுகணை நாயகன், மக்களின் ஜனாதிபதி என்ற அன்புடன் நினைவு கூறப்பட்ட டாக்டர் APJ Abdul கலாமோட அவர் ஃபுல் நேம் என்ன அப்படின்னா டாக்டர் அவுல் பக்கீர் ஜெயினுல்லதாபின் அப்துல் கலாமுக்கு இந்திய அஞ்சலி செலுத்துது. 1931ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் பிறந்த அவர் வந்து எப்போ இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11வது ஜனாதிபதியாகவும் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கல்வி, இளைஞர் அதிகாரமளித்தல் ஆகிய துறையில் அவர் இருந்திருக்கிறாரு. அவர் இது வரைக்கும் என்னென்ன விருதுகள் பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து விருதுகளும் பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத் ரத்னா, இந்தியாவின் மிக உயர்ந்த சிவில் விருது, அப்புறம் உலக அளவில் 30க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் கௌரவ முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார். ஓகே, அப்புறம் இந்திய ஜனாதிபதி, அப்புறம் இந்திய வர்த்தகம் மற்றும் தொலைதூர கூட்டமைப்பு FICCI தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஆனந்த் கோயன்கா. ஸோ ஆனந்த் கோயன்கா அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. Mister Anand Goenka, president of FICCI. FICCனா என்னன்னா commerce and industry, federation of Indian chambers of commerce and industry. FICCI அப்படின்னா federation of Indian chambers of commerce and industry. Commerce and இண்டஸ்ட்ரியில் இவர் வந்திருக்கிறார், தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 2025-26ஆம் ஆண்டிற்கான FICCயின் தலைவராக ஆனந்த் கோயங்கா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து RPG, அதாவது vice chairman of RPG group. இவர் வந்து ஹர்ஷவர்தன் அகர்வால் கரண்ட் பிரசிடென்ட்டாகவும் இருந்திருக்கிறார். ஓகே, அடுத்து இவர் வந்து இறந்துட்டார். இவர் யாருன்னா BR Chopra. இவர் வந்து மகாபாரதத்தில் கர்ணன் ரோல் நடித்தவர். இவர் வந்து என்னன்னா நேத்தி காலமாகிவிட்டார். இவர் பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பங்கஜ் தீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இம்பார்ட்டன்ட் நியூஸ் இல்லை. ஸோ இன்னைக்கு உண்டான இந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸு ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் பார்க்குறதுனால உங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீயாக நீங்கள் எக்ஸாம்லாம் நிறையா மார்க் வாங்க யூஸ்ஃபுல்லாகும். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.